ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டம். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற உலக உணவு தினம். யாழ்ப்பாண போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பில் 8 பேர் கைது. கிழக்கு மாகாணத்தில் இந்திய அரசின் சுமார் 2.37 பில்லியன் ரூபாய் செலவில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் தெரிவிப்பு. தனிப்பட்ட பாதுகாப்புக்காக ஆயுதம் கோரும் அர்ஜுனா எம்பி. வடக்கு கிழக்கு குடியேற்றங்களுக்கு பின்னால் இஸ்ரேல் வெளியான அதிர்ச்சி தகவல். பாதாள குழு ஊடாக எதிரணியினரை படுகொலை செய்ய அரசு திட்டம், கடும் குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களுடன் ஸ்ரீதரன் எம்பி கலந்துரையாடல். தமிழ் தரப்புகளுடன் பேச தயார், ஆளும் தரப்பு உறுப்பினர்கள் கூறியதாக சுமந்திரனிடம் சுவிஸ் தூதுவர் தெரிவிப்பு. தேராவில் துயிலுமில்ல காணியில் நிலை கொண்டுள்ள ராணுவம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி ஒன்றிணைய விடுக்கப்பட்ட அழைப்பு. உலக உணவு தினத்தை முன்னிட்டு ரசாயன பாவனையற்ற வீடு தோட்ட உற்பத்திகளின் கண்காட்சியும் விற்பனை நிகழ்வும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. பிரதான வீதி புனித மார்டினர் குருமடம் முன்பாக இன்றைய தினம் காலை 9:30 மணிக்கு ஆரம்பமான இந்நிகழ்வு பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்றது. ஹரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் ரசாயன பாவனையற்ற வீட்டு தோட்ட உற்பத்தி பொருட்களை விற்பனை கண்காட்சியில் வீட்டு தோட்ட முயற்சியாளர்கள் பலர் தமது உற்பத்திகளை பார்வைக்கு வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த 3 நாளில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 8 பேர் கைது செய்யப்பட்டனர். 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களும், போதை மாத்திரை, ஹெரோயின், மாவா என்பவற்றுடன் 6 சந்தேக நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை நடத்தி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை விஷ போதைப்பொருள் அச்சுறுத்தலை முழுமையாக ஒழிப்பதற்காக அரசாங்கத்தின் புதிய திட்டமான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாடு இன்றைய தினம் வியாழக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதனை முன்னிட்டு யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய போலீசாரின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருளின் தாக்கம் எவ்வாறு சமூக மத்தியில் ஏற்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பில் விழிப்புணர்வு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதுடன் மாணவர்கள் மத்தியில் பாடசாலை அதிபர், போலீஸ் உயரதிகாரிகள் கருத்துரைகள் வழங்கினர். அத்துடன் விழிப்புணர்வு தெருநாடக ஆற்றுகையும் இடம்பெற்றது.
அகில இலங்கை ரீதியாக பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வந்துச்சோம். அந்த வகையில் இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையிலும் மாணவர்களுக்கிடையே போதைப்பொருள் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே இன்றைய தினம் பரீட்சை நேரம், குறுகிய நேரப்பகுதிகளில் மாணவர்கள் இந்த பதாகைகளை மிக குறுகிய நேரப்பகுதியில் ஒழுங்குபடுத்தி இன்றைய இந்த தெரு நாடகங்களை எங்களுக்கு காட்சிப்படுத்தி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இந்த போர்க்கால பகுதிகளில் எங்களுக்கு ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எங்களுக்கு வெளிக்கொண்டு வந்தது வந்து இந்த தெரு நாடகங்கள். பல்வேறு சமூக பிரச்சனைகளை இந்த தெரு நாடகங்களுக்கூடாக சமூகத்தில் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற பெரிய ஒரு வேலை திட்டத்தை போர் நடந்த காலப்பகுதியில் இந்த யாழ்ப்பாண பிரதேசம் செயற்படுத்துகின்றது. அதனூடாக மிக பயனடைந்த ஒரு சமூகமாகவும் மிக நேர்த்தியான ஒரு சமூகமாகவும் வாழ்ந்து வந்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு தெரு நாடகத்தினை உங்களுக்கு முன்னால் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு தெரு நாடகத்தினை மாணவர்கள் அரங்கேற்றியிருந்தனர். இதில் இந்த 18 வயது குறைஞ்ச மாணவர்களுக்கு இதில் கூறக்கூடிய அட்வைஸ், நீங்கள் ஜஃப்னா இன்டர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் மற்றைய பாடசாலைகளுக்கு ரோல் மாடலாக இருக்கிற நீங்கள் உங்களை பல்வேறு பாடசாலை மாணவர்களும் உங்களை பின்தொடர்றதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அனைத்து துறைகளையும் சாதிக்கின்ற ஒருவர்களாக இருக்கின்றபடியால் உங்களை பின்தொடர பல மாணவர்கள், இந்த சமூகத்தில் இருக்கிற பல தம்பிமார்களும் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு இருக்கணும், உங்களை பின்தொடர இருக்கணும். ஸோ நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றதுக்கு இவ்வாறான இந்த நாடகங்கள், இவ்வாறான இந்த நிகழ்வுகள் ஊடாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும் என்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இலங்கையில் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு செயற்திட்டத்தை இந்த இப்போ இருக்கிற அரசாங்கம் மிக நேர்த்தியாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் இதோட தொடர்பானவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த போதையை இல்லாத ஒழிக்கோணும் என்ற ஒன்று செயற்திட்டத்தில் இந்த நாட்டு அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்றால் பல்வேறு மாணவர்களோட வாழ்க்கை வந்து இந்த கல்வி கற்கிற நேரத்தில் வந்து போதைப் பொருளுக்கு உட்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போன விடயங்களை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் அதற்கெதிரான இந்த செயற்திட்டம் நாடு முழுவதும் முன்னெடுக்கின்ற ஒரு திட்டம் வந்து மிக வரவேற்கத்தக்க விடயம். நிச்சயம் இலங்கை ஒரு போதையற்ற நாடாக மாற்றமடைய வேண்டும். ஒரு ஆரோக்கியமான இளைஞர் சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அதனூடாக ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு நாடாக முன்னேற வேண்டும். அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்வில் ஒழுங்கமைத்த எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், அதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Teachers, students, and reporters who are covering this session. We are very happy to be here to this program under the drugs education program. Today, I heard about that your principal explained you. Today we started National Anti-Prevent Program, that is all government servants, police, army, everybody going to help that because we need to clear the country, save the country, build a drug-free country. We had a successful demonstration with the posters and the dramas to spread the message to drug-free society. I thanks college and the all participants. I will take this opportunity to thanks on behalf of my SSP and the police. Also, we can work together to save our country, to build a safe country without drugs. Thank you very much. Thank you very much.
கிழக்கு மாகாணத்தில் இந்திய அரசின் சுமார் 2.37 பில்லியன் ரூபாய் செலவில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷியா தெரிவித்தார். மட்டக்களப்பு வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இந்திய அரசின் நிதியுதவியுடன் வழங்கப்படும் புலமை பரிசில்கள் இன்று சிறப்பான முறையில் வழங்கி வைக்கப்பட்டன. இந்திய அரசின் உதவியுடன் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தெரிவு செய்யப்பட்ட 100 மாணவர்களுக்கு மொத்தம் 9 மில்லியன் ரூபாய் புலமை பரிசில் நிதி காசோலியாக வழங்கப்பட்டது. இவை மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தையும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வு கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் பரராயசிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு புலமை பரிசில்களை வழங்கினார். அத்துடன் அவரது மனைவி, இந்திய உயர்ஸ்தானிகர், அலுவலக உத்தியோகத்தர்கள் என்று பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் நிகழ்வில் நடனம் உள்ளிட்ட கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்று விழா சிறப்புற்றது. இதன்போது இந்திய தூதுவர் கௌரவிக்கப்பட்டார். நிகழ்வின் இறுதியில் மாணவர்கள் தங்களது நன்றியை தெரிவித்ததுடன் குழு புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வெளிநாட்டிலிருந்து தற்காப்புக்காக 3 ஆபத்தான மிளகு ஸ்ப்ரேக்கள் மற்றும் மிளகு தோட்டாக்களை கொண்டுவர அனுமதிக்குமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ரிவால்வர் வகையிலான இந்த உபகரணம் நீண்ட தூரம் மிளகை ஸ்ப்ரே செய்யக்கூடியதாகும். அதன் தன்மையை குறிப்பிட்டு அதனை தன் கொள்வனவு செய்ய இதை அனுமதிக்குமாறு கோரி அக்டோபர் 18ஆம் தேதி போலீஸ் மா அதிபர் வீரசூரியவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் இலங்கை சுங்க விதிமுறைகளின்படி இது போன்ற பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு முன் அங்கீகாரம் தேவை என்பதை வாங்கும் நேரத்தில் தனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பாதுகாப்பு அமைச்சின் பாதுகாப்பு மதிப்பீட்டை மேற்கோள் காட்டி தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களில் எம்பிக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் அது குறைந்தபட்ச ஆபத்து மட்டத்தில் உள்ளது என்றும் அக்டோபர் 23 தேதியிடப்பட்ட கடிதத்தில் நாடாளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன எம்பிக்கு தெரிவித்துள்ளார். ஒரு எம்பி உயிராபத்து இருப்பதாக நம்பகமான புலனாய்வு அறிக்கைகள் தெரிவித்தால் அத்தகைய எம்பிக்களுக்கு இலவச துப்பாக்கி உரிமத்தின் கீழ் அரசுக்கு சொந்தமான துப்பாக்கியை வழங்குவது குறித்து அமைச்சகம் பரிசீலிக்கலாம் என்று வலியுறுத்தி இந்த சாதனங்களை கொண்டுவர பாதுகாப்பு அமைச்சின் நேரடி ஒப்புதலை பெறுமாறு பதில் செயலாளர் நாயகம் எம்பிக்கு உத்தரவிட்டுள்ளார். இலங்கையின் வடக்கு கிழக்கில் மேற்கொள்ளப்படும் இனப்பரம்பலை மாற்றும் குடியேற்றங்கள் இஸ்ரேலின் யோசனையில் மேற்கொள்ளப்படுபவை என்று சிங்கள பத்திரிகை எழுத்தாளரும் பேராசிரியருமான புன்சரா அமரசிங்க தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீனத்தில் மேற்கொண்ட குடியேற்ற திட்டங்களை மையப்படுத்தியதாக இவை அமைந்துள்ளன என்பது அவரின் ஆய்வாக அமைந்துள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இலங்கையின் சிங்கள குடியேற்ற கொள்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. இதற்கு பின்னால் உள்ள இஸ்ரேலிய செல்வாக்கு இருப்பதாக அவர் ஆய்வு ஒன்றில் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மகாபலி அபிவிருத்தி திட்டத்தினூடாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். இலங்கையில் குடியேறியவர்களின் கொள்கையின் பின்னால் இஸ்ரேலின் நிழல்கள் என்ற தலைப்பிலான அவரது நூலில் இந்த விடயங்கள் ஆராயப்பட்டுள்ளன. இலங்கையில் மீள்குடியேற்ற இலக்குகள் அமியார் என்ற இஸ்ரேலிய முகவரால் உருவாக்கப்பட்டன. ஜே.ஆர். ஜெயவர்தனவின் நிர்வாகத்துடன் இஸ்ரேலின் உறவுகளின் அடிப்படையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டதாகவும் பேராசிரியர் புன்சராவின் ஆய்வு குறிப்பிட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பாதாள உலக குழு ஊடாக சுட்டு படுகொலை செய்ய இந்த அரசு திட்டம் தீட்டியுள்ளதா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா குற்றம் சாட்டினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று தற்போதைய அமைச்சர்களும் ஆளுந்தரப்பு எம்பிக்களும் தேர்தலுக்கு முன்னர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தனர். அதனை கூறியே ஆட்சியையும் கைப்பற்றியுள்ளனர். எதிர்க்கட்சியினருக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கற்பிப்பதாகவும் கூறினர். ஆனால் இவர்கள் ஆட்சி அமைத்ததன் பின்னர் தேசிய பாதுகாப்பு எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அன்றாடம் இடம்பெற்று வரும் துப்பாக்கி சூடுகளால் மக்களின் உயிருக்கு எந்தளவு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். கடந்த ஒரு வருடத்துக்குள் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுள்ளதோடு 56 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வரலாற்றில் முதன்முறையாக பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் தனது அலுவலகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். அதற்கு முன்னர் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டது.
இதற்கு முன்னர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த அளவுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நாட்டில் ஏற்படவில்லை. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிக்கு என்ன ஆனது? எங்கு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டாலும் அது பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையது என கூறிவிடுகின்றனர். உண்மையிலேயே அந்த சம்பவங்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவையாக காணப்பட்டாலும் அதற்கான பொறுப்பு கூறலில் இருந்து அரசால் விலக முடியாது. குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவரையும் பாதுகாப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கக்கூடாது. குறிப்பாக இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் எந்த ஒரு போலீஸ் மா அதிபரும் இந்த அளவுக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்டவராக இருக்கவில்லை. அரசு அதிகாரியான அவருக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தனிப்பட்ட ரீதியில் அரசை பாதுகாக்கும் வகையில் செயற்பட வேண்டிய அவசியமில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் யகத் விதானவுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக உறுதியாகியுள்ளது. அதற்கு காரணம் பாதாள உலக குழுவினருடனான தொடர்பு என போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலானது நேற்று யாழ் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்றில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான பிரேரணைகள் விவாதங்களின் போது உள்ளூராட்சி மன்றங்களின் செயற்பாடுகள் விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. தவிசாளர்களினால் ஆரோக்கியமான கருத்துக்களை தெரிவித்ததுடன் ஒவ்வொரு விடயங்களை தனித்தனியாக ஆராய்ந்து உரிய விடயங்களை கேட்டறிந்து கொண்டனர். அத்துடன் எதிர்கால நடவடிக்கைக்கான விடயங்கள் தொடர்பாகவும் ஒவ்வொரு பிரதேச சபைகளின் தலைவர்களிடமிருந்தும் விவரங்களை பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மிகவும் பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமான கலந்துரையாடல்களாகவும் அமைந்துள்ளது என குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் இவ்வாறான சந்திப்புகள் கலந்துரையாடல்களை மேற்கொண்டு உள்ளூராட்சி மன்ற செயற்பாடுகளையும் எமது செயற்பாடுகளையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க உதவியாக அமையும் எனவும் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இலங்கையில் கூட்டாட்சி முறைமையை அறிமுகப்படுத்துவது குறித்து தமிழ் கட்சிகளுடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக அண்மையில் சுவிட்சர்லாந்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த செயலமர்வில் கலந்து கொண்ட ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் கூறினார்கள் என இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வோல்ட் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனிடம் தெரிவித்தார். இலங்கை சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்துடன் கூட்டிணைந்து சுவிட்சர்லாந்து அரசின் ஏற்பாட்டில் அந்நாட்டின் கூட்டாட்சி அரசியல் முறைமை மற்றும் தேசிய ஒருமைப்பாடு வலுவாக்கம் என்பன பற்றி இலங்கையின் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களுக்கு தெளிவூட்டும் வகையிலான செயலமர்வு ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் 14 முதல் 21ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. அந்த செயலமர்வில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே, பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருமான நிஹால் அபேசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான சந்திம ஹெட்டியாராச்சி, நிலாந்தி ஹொட்டகச்சி, சமன்மலி குணசிங்க ஆகியோரும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ.சி. அலவத்துலவும், இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மநாதன் சத்தியலிங்கமும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தலதா அத்துக்கோரளவும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரனும், மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர் WUT Padma மஞ்சுளாவும், தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருக்கான ஒருங்கிணைப்பு செயலாளருமான கபிலன் சுந்தரமூர்த்தியும் கலந்து கொண்டனர். இந்த செயலமர்வின் போது சுவிட்சர்லாந்தின் அரசியல் முறைமை மற்றும் இருதரப்பு உறவுகள், சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி முறைமையை ஆழமாக புரிந்து கொள்ளல் ஆகிய தலைப்புகளில் இலங்கை அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு விரிவான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டதுடன் இதனுடன் தொடர்புடைய முக்கிய கட்டமைப்புகளுக்கான கள விஜயங்கள் மற்றும் உயர்மட்ட சந்திப்புகள் என்பனவும் இடம்பெற்றிருந்தன. தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல காடியில் இருக்கின்ற 15 இராணுவத்தினரை வெளியேற்றி மாவீரர் நாளை சிறப்பாக அனுஷ்டிக்க இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராசா கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார்.
முன்னாள் பிரதேச உறுப்பினர் இன்று தேராவில் துயிலமில்லம் சம்பந்தமான ஒரு விடயத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காகவே தேராவில் துயிலமில்லம் என்பது உண்மையாகவே வித்துடல் விதைக்கப்பட்ட இடத்திலே 15 இராணுவம் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்களுக்கு அந்த இடத்தை விட்டு ஒரு இடத்தில் தான் நாங்கள் அந்த நிகழ்வை செய்கிறோம். உண்மையாகவே அந்த நிகழ்வு செய்யும் காலத்திலே இன்று நாங்கள் வேலி அடைக்கும் போது அந்த இராணுவத்தினர் உண்மையாகவே இது வந்து ஒரு துயிலமில்லத்துக்குரிய இடம் என்று ஒதுக்கப்பட்டு வித்துடல் விதைக்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் 2020ஆம் ஆண்டு இராணுவத்தினால் கல் போடப்பட்டு மிகுதி இராணுவத்தின் கேம்புக்குள்ள அந்த கல் இருக்குது. அப்போ உண்மையாகவே இந்த இப்படியான தமிழ் மக்கள் வார ஜனாதிபதியெல்லாம் தேர்தல் பிரச்சார நேரம் சொல்லுகிறது என்ன, நாங்கள் இறந்தவர்களை அஞ்சலி செலுத்த விடுவோம், இறந்தவர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தடையும் கிடையாது என்று. உண்மையாக இது இந்த புதிய ஜனாதிபதி வரும்போது கூடி எத்தனையோ வார்த்தைகளை சொல்லித்தான் வந்தார். ஆனால் இன்றைக்கு அமைதியாக இருக்கிறார். ஒரு வருடம் ஆகியும் எந்த ஒரு துயிலமில்லங்களையும் இராணுவத்தை எடுத்ததாக நான் கேள்விப்படவில்லை. ஆகவே இந்த 15 இராணுவத்தை முதல் எடுக்க வேண்டும். எமக்கு பிரதேச செயலாளரும் அரசாங்க அதிபரிடம் கேட்கிறோம், எம்மை இந்த இடத்திலே வேலி போடுவதற்கு இந்த பொரஸ்கல் உண்மையாகவே ஒரு துயிலமில்லத்திலே பொரஸ்கல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இராணுவம் அதுக்குள்ள கட்டடம் கட்டப்பட்டிருக்கு, மரங்கள் வெட்டப்படுது. அப்போ இந்த பொரஸ் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கு? உண்மையாகவே சில விதைக்கிற காணிகளில் பொரஸ்கல் வைக்குது. அப்படியான செயல் தான் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே தயவு செய்து இன்று இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, தயவு செய்து இந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்த எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்த பூ போட்டு கும்பிட அந்த இடத்தை விடுதலை செய்து தர வேண்டும் என்பதுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்கள் மக்கள் மத்தியிலும் எங்கள் மக்களும் திருந்தவில்லை என்று தான் சொல்லணும். இன்றைக்கு நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக 60-65,000 மாவீரர்கள் இந்த மண்ணுக்கு வித்துடல் புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வித்துடல் புதைக்கப்பட்ட இடத்துக்கு நாங்கள் இறுதி அஞ்சலி செலுத்தக்கூடிய முடியாமல் நிலையில் தான் இருக்கிறோம். உண்மையாகவே இன்று அரசு எத்தனையோ வார்த்தைகள் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நடைமுறைக்கு ஒன்றும் சாத்தியமில்லை. பார்ப்போம், நவம்பர் 27 2025ஆம் ஆண்டு நாங்கள் உரிய இடத்திலே அஞ்சலி செலுத்த விடுமா இந்த அரசு, இந்த ஜனாதிபதி என்பதை? என்றால் வடக்கு கிழக்கிலே 7 பாராளுமன்ற உறுப்பினர்களை திசை காட்டிக்கு வாக்கு போட்டு அனுப்பியிருக்கிறீர்கள். அந்த வாக்கு போட்டது உண்மையாகவே மக்கள் இன்றைக்கு திசை காட்டிக்கு வாக்கு போட்டது உண்மையான நிலைமை என்றால் இந்த ஜனாதிபதி இந்த வணக்க ஸ்தலங்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதே எனது கருத்து. நன்றி.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக ராணுவ புலனாய்வு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் விசாரிக்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் சட்டமா அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று 3 நீதிபதிகளை கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வின் உறுப்பினரான நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரிக்கும் 3 நீதிபதிகளை கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வில் வெற்றிடமாக உள்ள பதவிகளுக்கு இன்னும் நீதிபதிகள் பெயரிடப்படவில்லை என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். விரைவில் அந்த பதவிகளுக்கு நீதிபதிகள் நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறிய நீதிபதி வழக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவித்தார். கிரிதலே ராணுவ முகாமின் முன்னாள் கட்டளை அதிகாரி உட்பட 9 ராணுவ புலனாய்வு பிரிவினர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். 2010 ஜனவரியில் கிரிதலே, ஹாபரணை மற்றும் கோட்டாவு பகுதியில் அடையாளம் தெரியாத ஒரு குழுவினருடன் சேர்ந்து ரகசியமாக தடுத்து வைக்கும் நோக்கில் ஊடகவியலாளர் பிரகேத் எக்னலிகொடவை கடத்தி கொலை செய்ததாக குற்றவியல் சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபர் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாடு என்ற கருப்பொருளின் கீழ் நாடளாவிய ரீதியிலான தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு செயல் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. கொழும்பு சுகுதாச உள்ளக அரங்கில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உள்ளிட்ட ஏனைய அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அரச நிறுவனங்களின் பங்களிப்புக்கு அப்பால் பரந்த பொதுமக்களின் பங்கேற்புடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. சமூகத்தின் பல்வேறு துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 23 உறுப்பு அமைப்புகளை கொண்டு ஒன்றிணைந்த தேசம் தேசிய வழிகாட்டுதல் சபை மத்திய செயல்பாட்டு அமைப்பாக செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவு முழுவதும் இந்த முயற்சியை முன்னெடுப்பதற்காக ஜனாதிபதியின் தலைமையில் தேசிய வழிகாட்டுதல் சபை ஏற்கனவே ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதியின் செயலாளர் சபையின் செயலாளராக பணியாற்றுவார். இதற்கு இணையாக மாகாண சபைகள், மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரிகளும் இந்த திட்டத்தை ஆதரிப்பதாக முறைப்படி உறுதிமொழி எடுக்க எதிர்பார்க்கப்படுகின்றது.
Chemmani மனித புதைக்குழி விவகாரம் வேதனையாக இருந்தாலும் உண்மையை தேடும் முயற்சியில் அரசு, சிவில் சமூகம் மற்றும் மத சமூகங்கள் ஒன்றிணைய வேண்டும் என தேசிய கிறிஸ்தவ மன்ற ஆயர் பேரவையின் பொதுச் செயலாளர் சுஜிதர் சிவநாயகம் தெரிவித்துள்ளார். தேசிய கிறிஸ்தவ மன்ற ஆயர் பேரவையினால் இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி செம்மணி உடனிருப்பு வேண்டுதல் இன்று செம்மணி அணையாதீப சுற்றுவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
என்னுடைய பேர் அர்ப்பணி சுஜிதர் சிவநாயகம். நான் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய பொது செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய 12 பிரதான கிறிஸ்தவ திருச்சபைகளினுடைய தலைவர்களாக இந்த இடத்திலே கிறிஸ்தவர்களை, இலங்கையிலே வாழுகின்ற கிறிஸ்தவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைகுழிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த வருகையினுடைய நோக்கம் இந்த அவலத்தினாலே, இந்த படுகொலையின் அவலத்தினாலே பாதிக்கப்பட்ட எம்முடைய உறவுகளினுடைய நீதி தேடிய ஒரு பயணமாகும். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமாக உலக திருச்சபைகளினுடைய தொடர்புகளில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். இதற்கு முன்பு நாங்கள் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றோம். ஆனால் இது முதல் தடவையாக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய துக்கத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாங்கள் எவ்வாறு ஒன்றாக இணைந்து இந்த நீதி தேடுகின்ற பயணத்திலே செயற்பட முடியும் என்பதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அறிக்கைகளிலே நாங்கள் பிரதானமாக இரண்டு விடயங்களை தெரிவித்திருக்கின்றோம். ஒன்று, இந்த மனித புதைகுழி, செம்மணி மனித புதைகுழியும் இதனோடு தொடர்புடைய மனித மீறல்களினுடைய சம்பவங்கள் தொடர்பாக மற்றைய மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்திலும் பார்க்க சிங்கள மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்தினுடைய குறைபாடை குறித்து நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களிடத்திலே இலங்கையாக இருக்கின்ற வரையறைக்குட்பட்ட வசதிகளை கொண்டு இதற்கான முழுமையான நீதியை தேடி எங்களால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில் இலங்கை தற்போது இருக்கின்றது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம். எனவே சர்வதேசத்தினுடைய உதவி இதற்கு கட்டாயமாக அவசியம். அதாவது இந்த நீதி தேடுகின்ற பயணத்தில் எங்களிடத்தில் இருக்கின்ற வளங்களை தாண்டி இல்லாத வளங்களை பகிர்ந்து கொண்டு அல்லது கேட்டு அதன் மூலமாக இந்த உண்மையான உண்மையை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்பதை நாங்கள் தெளிவாக எங்களுடைய அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றோம். அதே போல இந்த பயணமானது எங்களுடைய யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினாலே இங்கே உள்ளூர் முறையிலே சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நோக்கம் மக்களோடு மக்களாக அமர்ந்திருந்து அவர்களுடைய குரலுக்கு செவிசாய்ப்பதும், எங்களுடைய இறைமக்களாக எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் எந்த முறையிலே தொடர்ந்தும் பயணிக்கலாம் என்பதை குறித்து எங்களுக்குள்ளே ஒரு சிந்தனையை வளர்த்துக் கொள்வதற்கும் நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம். எனவே இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணி தொடர்ந்தும் மக்களோடு இணைந்திருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.